ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு தாஜுதீன் பாபா மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா. சத்குரு ஷிரடி சாய்நாதரின் அனுகிரகத்துடன் மாஸ்டர் அவர்களின் ஆசீர்வாதங்கள் கண்காணிப்பில் நாம் இன்னைக்கு தாஜுதீன் பாபா சரித்திரத்தை அறிந்து கொள்ள போறோம். மகான்களின் வாழ்க்கை முறையில அற்புதமான விஷயங்கள் இருக்கும். அதிலிருந்து நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பிருக்கும். ஒவ்வொரு மகானோட வாழ்க்கை சரித்திரமும் நமக்கு வழிகாட்டியா இருக்கும். லாஸ்ட் வீக் நாம் தாஜுதீன் பாபா பிறப்பு பற்றி அறிந்து கொண்டோம். குழந்தை பருவம், அதில் இருக்கின்ற முழுமை, இது எல்லாமே தெரிந்து கொண்டோம். பூக்கள் மலர்ந்தவுடனே மனம் வீசும், அது போலவே மகான்களின் வாழ்க்கையும் இருக்கும். ஏதோ மிடில் வந்து அவங்க வாழ் மாறினது கிடையாது. பிறப்பிலேயே அவங்க ஞான சொரூபிகள். ஆனால் பூக்களோட மனம் ஃபீல் பண்றதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்ப மல்லிகை பூ இருக்கு, மொட்டா இருக்கும்போது வாசனை இருக்காதானா இருக்கும். ஆனால் மலர்ந்த உடனே இன்னும் அதிகமாக இருக்கும். அதற்கு முன்னாடி இல்லையானா வாசனை இருக்கும். அது போலவே மகான்களும் சில பேர் பிறந்த உடனே ஞான ஸ்வரூபிகளா இருப்பாங்க. அது போல இருந்தவர் ஸ்ரீ குரு ஸ்ரீ குரு அவர் பிறந்த உடனே ஓங்காரத்தை உச்சரித்தார். அது போலவே தாஜுதீன் பாபாவும் பிறந்த உடனே அழாம இருந்தாரா. அவங்களுக்கு டவுட் வந்து சூடு வைத்தால் சும்மா ஒரு கத்து கத்திட்டு சுத்தி பார்த்தாராம். மகான்கள் அனைவரும் முழுமையானவர்கள். தாஜுதீன் பாபா ஸ்கூல்ல இருக்கும்போது ஒரு மகான் வந்தாரு. வந்த பிறகு அவரோட உச்சிஷ்டத்தை உச்சிஷ்டத்தையான ஒரு சாக்லேட்டை தாஜுதீன் பாபாக்கு வைத்தாரு. வைத்த பிறகு அந்த மகான் நான்கு சூக்திகள் தாஜுதீன் பாபாக்கு சொன்னாரு. இது எல்லாமே நாம லாஸ்ட் வீக் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த சூக்திகள் என்ன?
மிதமாக சாப்பிட வேண்டும், மிதமாக தூங்க வேண்டும், மிதமாக பேச வேண்டும். நாம் பாராயணம் செய்யும் போது அந்த சத்குரு பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணத்துடன் பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நான்கு சூக்திகள் நாம் அறிந்து கொண்டோம். இந்த நான்கும் அற்புதமான போதனைகள். இந்த போதனைகளுக்கு தாஜுதீன் பாபா அட்ராக்ட் ஆனாரு. அதற்கு பிறகு நிறைய மகான்களோட சரித்திரத்தை படித்தாரு. படிக்க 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 அதில் இருக்கின்ற விஷயங்களுக்கு பாபா தாஜுதீன் பாபாவோட மனம் அட்ராக்ட் ஆனதா. இப்போது பூக்கள் பார்த்தவுடனே அதில் இருக்கின்ற தேனை குடிக்கணும் என்று தேனி எப்படி போகுமோ அதுபோல் அந்த மகான்களோட வாழ்க்கை அனைத்தும் தேன் போன்றது. இதுவே குரு குரு கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்கு. மதுருக்தோ யதான் பிருங்கோ புஷ்பான் புஷ்பாந்திரம் பஜே ஞானப்த ததான் சிஷ்யோ குரோன் குரோந்திரம் பஜே. அப்படின்னா தேனுக்காக எப்படி தேனி பூக்களை தேடி போகுமோ அதுபோல் நீ ஞானத்திற்காக குருவை தேடி போக வேண்டும். சரி, சத்குருவை தேடி போக வேண்டும் அப்படின்னா சத்குருவை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இந்த காலத்துல நமக்கு சத்குரு எங்க இருக்காங்க? நாம் யாரை தேடி போகணும்? அதனால்தான் அவங்க சொல்லியிருக்காங்க, மகான்களோட கிரந்தமே சரித்திரமே அவங்களோட வடிவங்கள். அந்த சரித்திரத்தை படித்தாலே அவங்க நம்ம கூட இருக்க மாதிரி. தாஜுத்தீன் பாபா அந்த பாவனையோடு படிச்சுட்டு வந்தாரு. படிக்கும்போது என்ன நடந்தது? அந்த மகான்களோட வாழ்க்கை மேல் புரிதல் வந்தது. புரிதல் இருந்தால் விருப்பம் ஏற்படும். புரிதல் இல்லைன்னா விருப்பம் இருக்காது. ஏதோ பார்த்தோம், கேட்டோம், படித்தோம், அவ்வளவுதான். அது ஒரு நபர் மேல இருக்கலாம், பொருள் மேல இருக்கலாம், இல்லைனில் அந்த கிரந்தங்கள் மேல் இருக்கலாம். முழுமையான புரிதல் இருந்தால் அதுமே விருப்பம் ஏற்படும். அந்த விருப்பம் பக்தியா மாறும்.
தாஜுதீன் பாபா நிறைய கிரந்தங்களை படித்தாலும் ஒரு மகான் எழுதிய ஒரு கிரந்தம் அவரோட இதயத்தை முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டதாம். அப்படி அந்த கிரந்தத்தில் என்ன இருக்கின்றது? அதில் என்ன சொல்லியிருக்காங்க? அந்த கிரந்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ கெட்ட பழக்கங்களை கற்றுக்கோ, அது இல்லாம நீ கிரந்தங்களை படி, படிக்காம இரு, பக்கத்துல வச்சிடு, கோவில்கள் கோவில்களில் வசி. முதல்ல என்ன சொன்னாரு? கெட்ட பழக்கங்களை கற்றுக்கோ, கிரந்தங்களை படி, படிக்காம இரு. இது போல சொல்லும் போது தாஜுதீன் பாபா இதயத்தை எப்படி ஆக்கிரமிக்க ஆக்கிரமிச்சது? கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்? அனைவரும் கெட்ட பழக்கங்களை விட்டு வெளியே வரணும் என்று சொல்லுவாங்க. இவர் என்ன கெட்ட பழக்கங்களை கற்றுக்கோ என்று சொன்னாரு? சரி, இன்னும் என்ன சொல்லிருக்காங்க? இந்த மூன்றும் செய்தாலும் பரவாயில்ல, இங்க நான்காவது முக்கியம். இங்கு நான்காவது முக்கியம். அது என்ன? எந்த மனிதனோட மனதையும் காயப்படுத்தாத அப்படின்னு விஷயங்களும் செய்தால் பாவம். அது விட அதிக பாவம் மற்றவர்களின் மனதை காயப்படுத்துறது. அப்படின்னா உடனே நமக்கு ஒரு யோசனை வரும், அப்படின்னா கெட்ட பழக்கங்களை கற்றுக்கோ என்று சொல்றது ஆஹ் கெட்ட கெட்ட பழக்கங்களை கற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு. இங்கு அப்படி சொல்லவில்லை. கெட்ட பழக்கங்களை கற்றுக்கோ என்று சொல்றது கிடையாது. ஒருவேளை உனக்கு கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் நீ கிரந்தங்களை படிக்காம இருந்தாலும் சரி, மற்றவர்களின் மனதை நீ காயப்படுத்தாத என்று சொன்னார். அதை பிடித்தார் தாஜுதீன் பாபா. மகான்களின் பேச்சில் த்விபதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இரண்டு பொருள் பொருள்கள் இருக்கும். நமக்கு சாய்நாத பிரமோதாமிரதத்தில் சாய்பாபா கதைகள் ரூபத்தில் சொன்ன மாதிரி. இயேசு பிரபு என்ன சொல்லிருக்காரு? பயிர் இருக்கு, பயிரை அறுவடை செய்பவர்கள் இல்லை, அதற்காக நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காரு.
அவர் எப்போது பயிர் போட்டார் என்ற கேள்வி வரும். இங்கு பயிர் என்றால் என்ன? அதில் இருக்கின்ற பொருள் என்ன? நாம் என்ன நினைப்போம்? அவருக்கு ஒரு பத்து ஏக்கரா இருக்கும், அதில் பயிர் வச்சிருக்காரு, அதுல வேலை செய்யறதுக்கு யாருமே ஆளுங்க கிடைக்கல, அதனால வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு கடவுளை பிரார்த்தனை செய்யறாரு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அதில் உண்மை என்ன? பயிர் இருக்கு என்றார். பயிர் என்றால் தர்மம். தர்மம் முற்றிலும் இருக்கு. ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு ஜீவியும் தர்மத்தை ஃபாலோ செய்கிறது, ஒரு மனிதன் தவிர. தர்மம் முற்றிலும் இருக்கு. அந்த தர்மத்தை உள்வாங்கி செயலில் காட்டி அனைவருக்கும் வழங்குறவங்க இல்லை, தர்மத்தை வழங்குறவங்க இல்லை. அந்த தர்மத்தை அவங்களுக்கு சாதகமாக சொல்பவர்கள் இருக்காங்க. டிபெட் யோகி மிலாரப்பா சரித்திரத்தில் வரும். கடவுள் கூறிய வாக்கியங்களை தன்னோட புகழுக்காக பிரச்சாரம் செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இயேசு பிரபு என்ன சொன்னாரு? தர்மத்தை கடைபிடித்து செயலில் காட்டி அதை சொல்பவர்கள் இல்லை அப்படின்னு இயேசு பிரபு சொல்லியிருக்காரு. அவர்களை அனுப்பு கடவுளே அப்படின்னு மகான்கள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கின்ற பாவனையை நாம் கவனிக்க வேண்டும். வெங்கைய சுவாமி இருக்காரு. வெங்கைய சுவாமி என்ன சொல்வாருன்னா, சாக்கல யோகம் மங்கள யோகம் டுபுக்கு டுபுக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதுல என்ன பொருள் இருக்கு? அவரை பைத்தியக்காரர் என்றாங்க. நாம் யோகம் என்ற வார்த்தை கேட்டிருப்போம் பகவத்கீதையில். பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், விபூதி யோகம், பதினெட்டு அத்தியாய அத்தியாயங்களில் ஒவ்வொரு யோகம் இருக்கும். இங்கு சாக்கலி யோகம், மங்கள யோகம், இதில் இருக்கின்ற பொருள் என்ன? சாக்கலை என்றால் துணி துவைக்கிறவங்களை சொல்லுவாங்க சாக்கலை அப்படின்னு. அவங்க என்ன செய்வாங்க? அழுக்கான துணியை நல்லா துவைச்சி காய் போட்டு நமக்கு கிளீனா கொடுப்பாங்க.
சரி, இதுல என்ன யோகம் இருக்கு? மனதை ஒரு நிலை கொண்டு திரிகரண சுத்தியாக செய்யறது. அப்படின்னா அழுக்கான நம்ம மனதை துவைக்கணும். மனது தர்மத்தை சொல்லும், ஆனால் நாம் கேட்க மாட்டோம். அந்த துணி துவைக்கிறவங்க ஒரு கல்லுக்கு நல்லா அடிச்சு அடிச்சு துவைப்பாங்க. எப்படி? துணிகளுக்கு துணிகள் கிழிக்காம நல்லா துவைச்சு கொடுப்பாங்க. அது போலவே நம் வாழ்க்கையும் சீர்திருத்த வேண்டும் அப்படின்னு சொல்றது. அது போலவே மங்கள யோகம் என்றாரு. மங்கள என்றால் பார்பர். அவர் என்ன செய்வாரு? தேவை இல்லாத முடியை கட் செய்வாரு, கட் பண்ணுவாரு. அது போலவே நாம் தேவை இல்லாத யோசனைகளை எடுத்திடணும். டுபுக்கு டுபுக்குன்னு என்று கத்துறாரு, இது போல் செய்யுங்க, இது போல் செய்யுங்க என்று. எவ்வளோ பொருள் இருக்கு இதுல. இங்கு தாஜுதீன் பாபா சிறு வயதில இருந்து ஆன்மீகத்தில் முழுமையான ஞானத்தை பெற்றார். அதனால் அவருக்கு இந்த வார்த்தைகள் பிடித்தது. ஆனா கேட்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இது என்ன புரியாத பேச்சா இருக்கு என்று நினைப்பாங்க. ஆனால் இதில் ஆழமான ஆன்மீக சத்தியங்கள் இருக்கும். மகான்கள் பேசுற வார்த்தைகளில் ஆழமான ஆன்மீக சத்தியம் இருக்கும். வெங்கையா சுவாமி சொல்வாரு, மந்தையில் ஆடுகள் இருக்கு, அதில் நம் ஆடை பிடித்து இழுத்துட்டு வரணும் அப்படின்னு வெங்கையா சுவாமி சொல்வாரு. புறாவுக்கு கயிறு கட்டி இழுப்பேன் என்றார் சாயி பாபா. அப்படின்னா இதில் இருக்கின்ற பொருள் என்னவென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆன்மீக சத்தியங்கள் தெரியணும்னா நாம் சத்சங்கத்தை கேட்க வேண்டும். இல்லைன்னா என்ன தோன்றும்? ஏதோ படித்தோம், அவங்க சொன்னாங்க, அவ்வளவுதானே அப்படின்னு நாம் அதை உள்வாங்கணும். கேட்கிறோம், நம் நேரத்தை பயன்படுத்துகிறோம், அதற்காக அதோட பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
நார்மலாக ஆன்மீக சத்தியங்கள் அறிந்து கொள்ளும் போது இங்க என்ன சொல்றாங்கன்னா, கெட்ட பழக்கங்களை கற்றுக்கோ என்று சொன்னாங்க. கெட்ட பழக்கம் என்றால் குடிப்பது என்று நினைக்கலாம். குடிப்பதை கற்றுக்கோ என்று சொன்னாங்க. குடித்தல் என்ன ஆகும்? மயக்கம் வரும், ஆனந்தமா இருப்பான், எதுவும் தெரியாத நிலையில இருப்பான். சுற்றி என்ன நடக்குதோ தெரியாது, அவர் என்ன செய்யறாரோ என்றும் தெரியாது. அதுவே கடவுள் கடவுளின் மயக்கத்தில் விழு. அந்த கடவுள் மயக்கத்தில் எப்போது விழுறோமோ உனக்கு சுற்றுப்புறங்கள் எதுவும் ஞாபகம் வராது. லௌகீகமான விஷயங்களுக்கு சம்பந்தம் இருக்காது. அப்படி இம்ப்ளிமெண்ட் செய்யறாரு. இம்ப்ளிமெண்ட் செய்யணும்னா கூட அறிவு இருக்க வேண்டும், புரிதல் இருக்க வேண்டும். இல்லைன்னா பைத்தியமா பைத்தியக்காரனா பேச்சா இருக்கும். இது போல் இம்ப்ளிமெண்ட் செய்தால் குறைந்தபட்சம் குடிக்கிறவங்களை பார்த்தால், ஓ அவன் இது போல் பைத்தியக்காரனா மாறிட்டானா, அவனுக்கு அழிவு வரும், நாம் கடவுளின் மயக்கத்தில் விழலாம், இது எப்போதும் நம் கூடவே இருக்கும் என்ற புரிதல் வர்றதற்கு வாய்ப்பு இருக்கும். அது போலவே இங்கு புத்தகங்கள் பற்றி கவலைப்படாதே என்றார். சரி, நம் பார்வையில் புத்தகம் என்றால் என்ன? ஒயிட் பேப்பர், லெட்டர்ஸ். அது இல்லை, அது புனிதமான போதனை. அது போலவே கோவில்களில் வசிக்கவும் என்றார். இங்கு கோவில் என்றால் தேகமே கோவில். இந்த தேகம் என்ற கோவிலில் வசிக்கணும். அப்படின்னு என்ன? என் தேகத்திலேயே கடவுள் இருக்கின்றார், பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. பஞ்சபூதங்கள் என்றால் தண்ணீர், பூமி, காற்று, ஆகாயம், அக்னி. அதனால் நீ எப்பவும் அந்த பாவனையோடு இருக்க வேண்டும். அது இல்லாமல் ஒருத்தரோட நம்பிக்கையும் நம்பிக்கையையும் ஆச்சாரங்களையும் அவர் ஃபாலோ செய்யட்டும். அவரோட நம்பிக்கை, ஆச்சாரங்கள், தர்மங்களை நீ எதற்காக தப்பாக பேசணும்? அது அவரோட விசுவாசம். அதற்காகவே தாஜுதீன் பாபா புகழ்பெற்ற சித்த புருஷரா ஆனது பிறகு ஹிந்து முஸ்லிம்கள் சமமாக பார்த்தாரு. இதில் என்ன பொருள் பொருள் சொல்லியிருக்காரு? நீ அந்த கெட்ட பழக்கங்களுக்கு பழக்கப்பட்டாலும் அதில் வருகின்ற பாபத்தை விட மற்றவர்களின் மனதை காயப்படுத்தும் போது அதிகமான பாவம்.
அதற்காகவே நாம் பேசும்போது எவ்வளவு ஜாகிரதையாக பேச வேண்டும். அதற்காக நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, புல்லட் விட நம் பேச்சு ரொம்ப ஷார்ப்பானது. புல்லட்டு அந்த நொடிய உயிரை எடுக்கும், ஆனால் சொல் அது போல் கிடையாது. அவர் வாழ்ற வரைக்கும் அவரை காயப்படுத்திட்டே இருக்கும். எதற்காகனா மற்றவர்களின் மனதில் கடவுள் இருப்பார். இது பிரவக்த கூறியது. அந்த வார்த்தையை கட்டியா பிடித்தார் தாஜுதீன் பாபா. இந்த நான்கு வாக்கியங்கள் என் மனதை ஆக்கிரமித்தது என்றார். நாம் இந்த வாக்கியங்கள் பாபா சரித்திரத்தை எத்தனை படித்தோம், எத்தனை கேட்டோம், நாம் என்ன பிடிக்கிறோம்? இதை நாம் இம்ப்ளிமெண்ட் செய்ய வேண்டும். பிடித்தால் பயன் இருக்கும், பிடிக்கலன்னா வாழ்க்கை வேஸ்ட். அவருக்கு என்ன நஷ்டம்? அவருக்கு என்ன நஷ்டமும் இல்லை. அவருக்கு குடிக்கிறது மட்டுமே தெரியும். சாப்பிட வேண்டியது யாரு? நாம். சாப்பிடலன்னு அவர் என்ன செய்வாரு? ஒருவேளை வற்புறுத்தி வைத்தால் அவர் போன உடனே துப்பிடுவோம். இதற்காக நான் விருப்பம் இல்லாததால், அதோட அருமை தெரியாததால், நமக்குள் நல்ல பாவனைகள் இல்லாததால். இதுபோல் நம் வாழ்க்கைக்கு இம்ப்ளிமெண்ட் செய்தால் மட்டும்தான் நாம் ஆன்மீகத்தில் ஆனந்தமாக இருக்கலாம். இதற்கு அன்னமாச்சாரியார் சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ படித்தால் என்ன, எவ்வளோ கேட்டால் என்ன, எப்பவும் கவலையோடு இருந்தால் உனக்கு ஐஸ்வர்யம் எப்படி வரும்? இங்கு ஐஸ்வர்யம் என்றால் ஆனந்தம். அதுவே ரமண மகர்ஷி என்ன சொன்னாரு? எவ்வளோ பாண்டித்யம் இருந்தால் என்ன, அந்த பாண்டித்யத்தில் இருக்கின்ற பாவனையை எந்த அளவுக்கு நீ இம்ப்ளிமெண்ட் செய்கிறாய்? இம்ப்ளிமெண்ட் செய்யலைன்னா உன்னோட பாண்டித்யம் எல்லாமே வேஸ்ட் தானே. பாண்டித்யம் என்றது ஒரு கண்ணாடி போன்றது என்றார் ரமண மகர்ஷி. பாண்டித்யம் கண்ணாடி போன்றது. நான் பவுடர் போட்டுக்கணும். நான் பவுடர் போட்டுக்கணும்னா கண்ணாடி பார்த்து என்னோட முகத்திற்கு நான் போடணுமா, இல்லைன்னா கண்ணாடியில் இருக்கின்ற முகத்திற்கு போடணுமா? பாண்டித்யம் கண்ணாடி போன்றது என்றால் அதை பார்த்து எங்க போடணும், எப்படி போடணும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் புத்தகங்கள் படிச்சுட்டேன், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட நடத்தை மாற்றிக்கொள்ள வே மாற்றிக்கொள்ள முடியலன்னா என்ன யூஸ் இருக்கு? அது எப்படின்னா, கண்ணாடியில் இருக்கின்ற முகத்திற்கு பவுடர் போடுற மாதிரி. கண்ணாடியில் இருக்கின்ற முகத்திற்கு பவுடர் போட்டா நான் அழகாக மாறுவேனா? அது போலவே புத்தகங்கள் இருக்கின்றது போல் நான் நடந்துகிட்டேன்னா நான் நடந்துக்கலைன்னா என்ன பயன் இருக்கு? புத்தகங்கள் இருக்கின்றது போல் நான் நடந்துக்கிட்டால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த வார்த்தைகள் எல்லாமே பாபா சொன்னாரா, ரமண மகரிஷி சொன்னாரா என்றால் எப்பவோ அன்னமைய சொன்னார். அந்த முறையை தாஜுதீன் பாபா இங்கு ஞாபகப்படுத்துகிறார். இங்கு அனைத்திலும் சிறந்த தர்மம், அனைத்திலும் சிறந்த தர்மத்தை சொல்கிறார். தாஜுதீன் பாபா இது எல்லாமே கேட்டாரு. கேட்ட பிறகு ஹிந்து முஸ்லிம்கள் ஹிந்து முஸ்லிம்களை சமமாக கௌரவித்தார். அனைத்திலும் சிறந்த தர்மம் என்ன? மற்றவர்களை உடலாலையும் இதய பாவனைகளையும் புண்படுத்தக்கூடாது. இதய பாவனைகளையும், உங்களுக்கு ஒரு பாவனை இருக்கும், அது பக்தி மேலையா இல்லைன்னா ஒரு நபர் மேலையா. ஒரு நபர் நல்லவர் என்று நீங்க சொல்லுவீங்க, அந்த நபர் மேல் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நான் சொல்லுவேன் அவர் எப்படின்னு உனக்கு தெரியுமா என்று. நீங்க என்னோட நம்பிக்கை என்னோட இதை என்பீங்க. ஆனால் நான் உன்னோட நம்பிக்கை பக்கத்துல வை, நான் சொல்றதே கரெக்ட் என்று நான் வேற ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அதனால் எனக்கு ஏதாவது பயன் இருக்கா? இதை நாம் யோசிக்க வேண்டும். நீ யாரையும் அடிக்கக்கூடாது, அடித்தாலும் பரவாயில்ல, இதய பாவனைகளை மட்டும் நீ தவறாக பேச வேண்டாம். அவங்களோட நம்பிக்கை அவங்களது. இது போல் நினைக்கும் போது மத மாற்றம் எப்படி இருக்கும்? இது யார் சொன்னாங்க? தாஜுதீன் பாபா சொன்னாரு. அவர் ஒரு மகான் சொன்னது சொன்னார். அந்த மகான் யார் சொன்னது சொன்னாரு? பிரவக்த கூறியது கூறினார். அது போல் சொல்லும் போது நீ என்னுடைய மதத்திற்கு வரணும், என்னோட மத சித்தாந்தங்களை நீ ஃபாலோ செய்யணும் என்று சொல்றது எந்த அளவுக்கு கரெக்ட்?
அப்படின்னு தாஜுதீன் பாபா சொல்கிறார். அவருடைய விசுவாசம் அவருடையது, அதை மட்டும் நீ தவறாக பேசாதே. இங்கு மனதை புண்படுத்துறதை விட பாவனைகளை தவறாக பேசுறது ரொம்ப ஆபத்தானது. தாஜுதீன் பாபா சரித்திரம் அனைத்தும் இந்த சத்தியத்தை போதிக்கிற மௌன வாக்கியம். நார்மலா அவர் பேச்சால சொல்லவில்லை, மௌனமாகவே இதை அனைத்தும் செய்தார். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, கிரகிக்க வேண்டியது ஒன்றே, மற்றவர்களின் இதய பாவனைகளை நீ தவறாக பேச வேண்டாம். அவனுக்கு லாபம் இருக்கோ நஷ்டம் இருக்கோ உனக்கு சம்பந்தம் இல்லை. லாபம் வந்தாலும் அவனுடையது, நஷ்டம் இருந்தாலும் அவனுடையது. அவனுக்கு லாபம் வந்தால் நமக்கு வராது, நஷ்டம் வந்தால் நாம் அனுபவிக்க மாட்டோம். இது போல் சொல்லும் போது நாம் கவனித்தால் மற்றவர்கள் மேல் நமக்கு துவேஷம் இருக்காது. இதை நாம் கற்றுக்கொண்டால் போதும், பெரிய பெரிய ஆன்மீக யோகம் நமக்கு வேண்டாம். அதற்காகவே சுலபமான வாழ்க்கை முறையை நமக்கு சொல்கிறார். மகான்களின் வாழ்க்கை முறை அனைத்தும் இப்படியே இருக்கும். இங்கு தாஜுதீன் பாபா வாழ்க்கை முறை, அதனால அவர் பற்றி நாம் அறிந்து கொண்டோம். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, மற்றவர்களின் மனதை காயப்படுத்தக் கூடாது, மற்றவர்களின் இதய பாவனைகளை தவறாக பேசக்கூடாது. அது நமக்கு தெரிய வச்ச இந்த கிரந்தம் மூலமா நமக்கு தெரிய வச்ச மாஸ்டர் அவர்களுக்கும் இவ்வளவு விளக்கமா நமக்கு சொன்ன அந்த தந்தைக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு தாஜுதீன் பாபா மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்த.